அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் தற்போது முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரையில் இஸ்லாமிய மார்க்கத்தில் புனிதமிக்க மாதங்களாக கூறப்பட்ட 4 மாதங்களில் ஒரு மாதமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த முஹர்ரம் மாதத்தில் 9வது 10வது நாட்களில் ஆசுரா தாசுவா என்று 2 நோன்புகள் இருக்கின்றன. அந்த நோன்புகளை நாங்கள் நோட்கணும் என்று ISLAM நமக்கு வழிகாட்டுது. இதுக்கு அடிப்படையான காரணமாக ISLAM சொன்னது என்னவென்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய சமுதாயமும் ஃபிரௌனுடைய அந்த கொடுமைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டு கடல் கடக்கச் செய்து அவர்கள் அல்லாஹ் காப்பாற்றியதற்காக யூதர்கள் அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்தில் அந்த தினத்தை பெருநாளாக கொண்டாடினார்கள். அந்த காரணத்தில் அவங்க நோன்பும் நோற்றார்கள். நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, உரிமையுள்ளவர்கள் என்ற வகையில் நாங்களும் அதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்தில் நோன்பு நோட்கணும் என்பதுதான் இதனுடைய அடிப்படையான நோக்கமாக இருக்குது. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்கண்டா, இந்த முஹர்ரம் மாதத்தில் நாங்கள் ஆசுராவை எதுக்காக கொண்டாடுறோம் என்ற பேரில் அந்த நோக்கமே அறியாம பலவிதமான காரணங்களை முன்வைத்து ஆசுரா தினத்தில் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு நிலைக்கு முஸ்லிம் சமூகம் இருக்கிறது. எந்த அளவுக்கெல்லாம் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த ஆசுரானால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நாள் என்று சொல்லுவாங்க. அதே போன்று இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வானத்துல உயர்த்தி அப்படி சொர்க்கத்துக்குள்ள அல்லாஹ் அனுப்பிட்டான், திரும்ப வந்து சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கல், அப்படியே சொர்க்கத்துல தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று இவங்கெல்லாம் ஒரு கட்டுக்கதை ஒன்றை உருவாக்கி அதை நம்பி இதுக்காகத்தான் அந்த ஆசுரா நாள்ல தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பினான் என்று சொல்றாங்க. அதே போன்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாள் ஆசுரா நாள். அது போன்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ஹலீலாக்கினதும் இந்த நாள்ல தான். நெருப்பு குண்டத்துல இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்தை போட்டு நோவினை செஞ்சாங்களே, தண்டனையை கொடுத்தாங்களே, அதுவும் இந்த நாள் தான் என்று சொல்றாங்க. அதே போன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தவறு செய்ததாக QURAN சொல்லுது. அந்த தவறுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்ட நாள் இதுதான். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்த நாள். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் அறையப்படுவதற்காக அவர்கள் அலைந்த நேரத்தில் அல்லாஹ் வானத்தை நோக்கி உயர்த்தி கொண்ட நாள். அதே போன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை மீண்ட வயிற்றிலிருந்து வெளியெடுத்து பாதுகாத்த நாள் என்று நபிமார்களோட வரலாறுல என்னென்னலாம் வரலாற்று குறிப்புகள் நடந்திருக்குதோ, முக்கியமான கண்டென்ட் எல்லாம் எது நடந்திருக்குதோ அதெல்லாம் இந்த நாள்ல நடந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. சொல்றாங்க, இந்த கருத்தெல்லாம் யாரு சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? மெய்நிலை கண்ட ஞானி மாநபியின் திருப்பேரர் ஹைசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் இதை அவங்களுக்கு சொல்லி தர்றாங்களாம்.
அவர் யாரு? அல்லாவா? அல்லாஹ்வுடைய தூதரா? அவர் ரசூலோட காலத்துல வாழ்ந்தவரா? அவர் சொன்னா அது நமக்கு மார்க்கமாகுமா? ஆகாது. இது மாத்திரம் இல்லாமல் இன்னும் பல விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாகவே இவங்க சில கதைகளை போட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ் தாலா விண்ணையும் மண்ணையும் மலைகளையும் கடல்களையும் கோள்களையும் அரிசையும் பல விஷயங்களை படைச்ச நாள் தான் இந்த ஆசுரா நாள். உலகத்தை அழிக்க போற நாளும் ஆசுரா நாள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச நாள் ஆசுரா நாள் தான் என்று பலவிதமான விஷயங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துல எதெல்லாம் முக்கிய நிகழ்வுகளா சொல்லப்படுமோ அது எல்லாத்தையும் தூக்கி ஆசுரா நாள்ல போட்டு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ல படுகொலை செய்யப்பட்டார்களே, அந்த படுகொலை செய்யப்பட்ட நாளுக்காக வேண்டி நாங்க கவலையை அனுஷ்டிக்கணும். அந்த கவலையை அனுஷ்டிப்பதற்காகத்தான் ஆசுரா தினம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஏன்னா அந்த நாள்ல முஹர்ரம் 10ல தான் அவங்க படுகொலை செய்யப்பட்டதாக ஒரு தகவலை வச்சிருக்கிறாங்க. அதுக்காகத்தான் நாங்க கவலையை வெளிப்படுத்துறதுக்கு ஆசுராவை கொண்டாடுறோம் என்று ஷியாக்கள் எதை கருத்தா சொல்றாங்களோ அந்த கருத்தை அப்படியே உள்வாங்கி சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவங்களும் சொல்வதை பார்க்கிறோம். இதுக்காக ஆசுரா தினமாண்டு கேட்டா இதுக்காக கிடையவே கிடையாது. இந்த நோக்கங்களுக்காக வேண்டி நீங்க ஆசுரா நாள்ல நோன்பு பிடிச்சா அதனுடைய முழுமையான ஃபாயிதாவை நீங்க அடைஞ்சு கொள்ள மாட்டீங்க. ஆசுரா எதுக்காக என்று சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசுராவை ரெண்டு கட்டங்கள்ல நோன்பு பிடிச்சிக்கிறாங்க. ஆசுரா நோன்பு மக்கால காபத்துள்ளால அவங்க திரைச்சீலை இருக்குதே, காபத்துள்ளாட திரை, அந்த திரை மாத்தக்கூடிய நாளாக முஹர்ரம் 10ஆம் தேதியை வச்சிருந்தாங்க மக்கால. அந்த நாள்ல மக்காவாசிகள் என்ன செய்வாங்க? முஸ்லிம்கள் அல்ல, மக்காவாசிகள் நோன்பு நோட்கிற ஒரு பழக்கத்துல இருந்தாங்க. அதுல காபத்துள்ளாக்குரிய அந்த கண்ணியத்தின் காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஆசுரா நோன்பு பிடிச்சதாக ஒரு செய்தி வருது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வர்றாங்க. மதீனாக்கு வர்ற நேரத்துல யூதர்கள் எல்லாம் ஆசுரா நாள புனிதமா கருதி பெருநாளா கருதி நோன்பு நோற்று கொண்டாடுறதை பாக்குறாங்க. அப்ப இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இவங்க இப்படி செய்யறாங்கன்னு கேட்ட நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவர்களுடைய சகாக்களையும் அல்லாஹ் காப்பாற்றிய நாள் என்பதனால தான் நாங்க இதுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறோம் என்று அவங்க சொன்னாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாம் தான் அதிகமாக உரிமை கொண்டாடக்கூடியவர்கள், எனவே ஃபஸூமுஹு அன்தும், நீங்களும் அந்த நாள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று கட்டளையிடுறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட சகாக்களும் பாதுகாக்கப்பட்ட நாள் என்பதனாலே ஆசுரா நாளுக்கு நாங்க என்ன செய்யலாம்? அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு நோட்கலாம். இந்த ரெண்டு காரணம் மட்டும்தான் நோன்பு நோட்கிறதுக்காக வருது, வேற எந்த காரணமும் வரல. இது அல்லாத வேறு நோக்கங்களை வச்சு நாங்க என்ன செய்ய முடியாது, நோன்பு நோட்க முடியாது. அது மக்கா விஷயத்துல கூட அது காபிர்கள் செஞ்ச வேலை, ஜாஹிலியா கால மக்கள் செஞ்ச வேலை, அதுக்கு கூட மார்க்க சாயல் பூச முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால எதை மார்க்க காரணமா சொன்னாங்களோ அது மட்டும்தான் ஆசுராக்கு காரணமாக வந்து நிற்கும். எனவே முஹர்ரம் 9, 10 ஆகிய 2 நாட்கள்ல நாங்க நோன்பு நோக்கணும். உண்மையிலே ஆசுரா என்பது முஹர்ரம் 10 தான்.
10வது நாள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் பாதுகாக்கப்படுறாங்க முஹர்ரம் 10ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு என்ன சொல்றாங்க? 9லை நோன்பு நோட்க சொல்றாங்க. நான் அடுத்த வருடம் உயிருடன் இருந்தால் 9லையும் நோட்பேன் என்றாங்க. அப்போ 9 என்பது யூதர்களுக்கு மாறு செய்வதற்காக நாங்கள் நோன்பு நோக்கிறது. 10வது தான் ஆசுரா நாள், அதுல தான் நோன்பு நோட்பது சுன்னத்து. 9ல எதுக்காக நோட்கிறோம் என்றா, யூதர்களுக்கு மாறு செஞ்சு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும் என்றதுக்காக 9ஐயும் சேர்த்து நாங்க என்ன செய்யணும்? நோன்பு நோக்கணும். அப்போ 9, 10 ஆசுரா நாள்ல நோன்பு என்பது இஸ்லாத்துல வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து. அது ரமலான் நோன்புக்கு அடுத்தபடியாக இஸ்லாத்துல முக்கியத்துவமானது. ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பதாக நபி தோழர்கள் எல்லாம் இந்த ஆசுரா நோன்பு தான் கடமையான நோன்பு மாதிரி செஞ்சு வந்தாங்க. ரமலான் கடமையான பிறகு ஆசுரா நோன்பு என்பது விரும்பினா நோற்றுக்கொள்ளுங்க, விரும்பாட்டி விட்டுருங்க என்ற மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. எனவே இதை நாங்கள் என்ன செய்யணும்? நோன்பு நோற்று கொள்ள வேண்டும். இந்த நோன்பு நாங்கள் நோற்றோம் என்றா கடந்த ஆண்டு நாங்கள் செய்த பாவத்துக்கு அது பரிகாரமாக அமைந்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டி இருப்பதனால, இதுல நிறைய நன்மைகள் இருப்பதனால இந்த நோன்பை நாங்க நோட்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த வருடத்துல முஹர்ரம் தலைப்பிறை தென்படாத காரணத்தினால துல்ஹஜ் மாசத்தை 30ஆக பூர்த்தி செஞ்சு ஜூலை மாசம் 8ஆம் தேதியிலிருந்து தான் முஹர்ரம் மாசம் ஆரம்பிக்கிறது அறிவிச்சாங்க. அந்த வகையில முஹர்ரம் 9, 10 என்பது ஜூலை 16, 17 செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் தான் தாசுவாவும் ஆசுராவும் வருகிறது. அந்த நாட்கள்ல 2 நோன்புகளை நாங்கள் என்ன செய்யணும்? நோற்று அந்த அல்லாவிடத்தில் நாம் பெறக்கூடிய நன்மதிப்புகளையும் நன்மைகளையும் அதிகம் அதிகம் நாங்கள் பெற்றுக்கொண்டு இறைவனுடைய திருப்பொருத்தத்தை அடைந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். எனவே வலியுறுத்தப்பட்ட இந்த நோன்புகளை நீங்கள் அனைவரும் நோக்குமாறு, உங்களால் சக்தி பெற்றவர்கள் கடமை கிடையாது, சக்தி பெற்றவர்கள் நோக்குமாறு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.